Hello world for ever. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா த்ரோட் பெயின் வந்து அடிக்கடி ஏற்படும். ஸோ இந்த த்ரோட் பெயின் வந்து எதனால் வந்து அடிக்கடி ஏற்படுது? அதாவது ஜில்லுன்னு தண்ணி குடிக்கும்போது ரொம்ப அந்த தண்ணியை வந்து முழுங்க கூட முடியாது. ஸோ சாப்பாடு எதுவும் சாப்பிட முடியாது. ஸோ லிக்விட் ஃபுட்டு வந்து நம்ம உடம்புக்குள்ளே முழுங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த தொண்டை பகுதியில் சின்ன சின்ன ரெண்டு கட்டிகள் வந்து இருக்கும், ரெண்டு சைடுமே. அதை தான் வந்து டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டான்சில்ஸோட வேலை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்றோம். ஸோ பிடிக்காத உணவுகளையும் சாப்பிட்றோம். ஸோ அதில் வந்து நம்ம என்ன தான் சுத்தமாக சாப்பிட்டாலுமே அதில் பாக்டீரியா, வைரஸ் இல்லை ஃபங்கஸ் ஏதாச்சும் வந்து ஒட்டிக்கிட்டு நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஸோ அந்த நுண் கிருமிகள் வந்து நுண் உயிரிகள் வந்து நம்ம உடம்புக்குள் உள்ளே போகும்போது அதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு காவலர் மாதிரி. இப்போ வந்து ஒரு கம்பெனிக்கு வரோம்னா ஸோ அங்கே செக்யூரிட்டி இருக்காங்கல்ல, ஸோ அதே போல் நம்ம உடம்புக்குள்ளே உள்ளே போகக்கூடிய ஃபுட்டுக்கு வந்து செக்யூரிட்டி, ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியான செயல்படுறதான் இந்த டான்சில்ஸ் ரெண்டுமே. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுல ஏதாச்சும் நோய் கிருமி இருந்துச்சுன்னா அதை வந்து எதிர்த்து போராடும் ஃபர்ஸ்ட் அந்த டான்சில்ஸ். அதுக்கு மேலே வந்து அதனால் போராட முடியலை அப்படின்னா ஸோ அதுக்கு வரக்கூடிய சக்தி வந்து கம்மியாக இருக்குது. அந்த டான்சில் வந்து கம்மியாக வேலை செய்கிற மாதிரி. ஸோ வரக்கூடிய பாக்டீரியா இல்லை வைரஸ் வந்து அதிகமாக இதை வந்து எதிர்த்து போராட்டி அழிச்சிருச்சுன்னா வந்து அது கொஞ்சம் வீக்கம் ஏற்படும். ஸோ அந்த பாக்டீரியா வைரஸ் உள்ளே போகும், நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து டவுன் ஆகும். ஸோ இதனால தான் வந்து இந்த த்ரோட் பெயின், ஸோ அந்த இடத்துல வந்து அந்த ரெண்டு கட்டிகளுமே வந்து வீக்கம் ஏற்படும் போது நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த லிக்விட் ஐட்டம் எல்லாமே வந்து நம்ம ஜில் வாட்டர் எடுத்துக்கக்கூடிய போது அந்த இடத்துல முழுங்கும் போது ரொம்ப பெயின் ஏற்படக்கூடிய காரணம் இதுதான் வந்து த்ரோட் பெயின். அந்த இடத்துல தொண்டை வலி வர்றதுக்கு காரணம் வந்து டான்சில்ஸோடைய வீக்கம். ஸோ இது வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அதாவது வீட்டு வைத்திய முறைகள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுடு தண்ணியில் மஞ்சள், கல் உப்பு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிட்டு நல்லா வாய் கொப்பளிச்சிங்க. ஒரு அடிக்கடி ஒரு 3 நாள், ஒரு 3 டைம் 4 டைம் வந்து வாய் கொப்பளிக்கும் போது ஸோ அந்த கட்டிகள் வந்து வீக்கமாக இருக்கக்கூடியது இல்லைன்னா இன்ஃப்ளமேஷன் அலர்ஜி ஏற்பட்டுருந்துச்சுன்னா அது வந்து டவுன் ஆகிறதுக்கு ரொம்ப பாசிபிளான ஒரு வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ரெமெடி. ஸோ அதை வந்து கொப்பளித்து இது பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேன் கலந்து எலுமிச்சை சாறு, ஸோ அந்த சிட்ரிக் ஆசிட் இருக்குது அந்த எலுமிச்சை பழத்தில், ஸோ அதை வந்து நம்ம த்ரோட் வழியாக எடுத்துக்கொள்ளும் போது அதுவுமே வந்து அந்த த்ரோட் பெயினை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்து. ஸோ இஞ்சி சாறுமே வந்து நல்ல மருந்து. ஏன்னா நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டம், நம்மளுடைய செரிமான மண்டலத்துக்கு வந்து உங்களுக்கு எப்போயெல்லாம் செரிமானம் ஆகலை, இல்லை வந்து வயிறு மட்டும் நல்லா சாப்பிட்றீங்க, இப்போ பிரியாணி சாப்பிட்றோம்னா அதில் வந்து இஞ்சி அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ என்ன ரீசன்னா இந்த செரிமானத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மருந்து. ஸோ அதனால் இஞ்சி சாறு இல்லைன்னா இஞ்சி டீ குடிக்கும்போது ஸோ அந்த த்ரோட் பெயின் வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகம் இருக்குது. இதை விட ஒரு 3 நாள் 4 நாள் வந்து அதாவது சாதாரண ஒரு பெயின் இல்லைன்னா வந்து அந்த கட்டிகளில் வந்து இன்ஃப்ளமேஷன் அலர்ஜியெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து ஒரு 3 நாளுக்குள்ள வந்து க்யூர் ஆயிரும். இந்த மாதிரி வீட்டு வைத்திய முறைகளையும் வந்து தாண்டி இது பண்ணலைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் வந்து கொடுத்து இது பண்ணுவாங்க. ஸோ 3 நாள் வரையும் இருந்துச்சுன்னா நம்மளே அதை வந்து க்யூர் பண்ணக்கூடிய இது இருக்குது. ஸோ இதனால தான் வந்து அந்த டான்சில்ஸ் வந்து வீங்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த த்ரோட் பெயின் வந்து ஏற்படுது.
அடிக்கடி வந்து இந்த ஹீட்டான வாட்டர் குடிக்கும் போது அங்கே உள்ள அந்த பாக்டீரியா கிருமிகள் ஸோ அந்த இடத்துல இருக்கிறது வந்து இறந்துரும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த அந்த ஹீட் வாட்டர்லாம் நம்ம குடிக்கிறோம். ஸோ அதுக்கு மேலே 3 நாளுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம டாக்டர் பார்க்குறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. இதை விட பார்த்தீங்கன்னா நம்ம முற்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரசம் வந்து அடிக்கடி சாப்பிடுவாங்க. ஏன்னா ரசத்தில் போடக்கூடிய அந்த சீரகம், மிளகு எல்லாமே, இஞ்சி எல்லாமே வந்து புதினா, கொத்தமல்லி, ஸோ இது எல்லாமே வந்து வீட்டு வைத்திய முறைகள். அது வந்து ஒரு உணவை காட்டியும் அது ஒரு நல்ல ஒரு மெடிசன், இயற்கை மருந்து. ஸோ அடிக்கடி ரசம் சாப்பிடும்போது மூலியமாக மட்டும் இதை வந்து சரி பண்ணக்கூடிய பெயினை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி பண்ணலாம். பட் ஒரு சாதாரண சளி வருது அப்படின்னா வந்து ஒரு வாரம் இருக்கும், இல்லைன்னா வந்து 3 நாள் 4 நாளைக்குள்ளே நின்றும். ஸோ அதை விட தாண்டி போகுதுன்னா நமக்கு லங்ஸ் தான் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படலாம். ஸோ அதே போல் தான் த்ரோட் பெயினுமே வந்து 3 நாளைக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கலாம். அது போக இல்லைன்னா நம்ம வந்து டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் ரிலேட்டடாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.